அணிந்த ஆடை கசங்காமல் திரும்பும் வழக்கறிஞர்கள் பலர் இருக்கையில், ஆளுமை என்பது ஆடையின் பரிசுத்தத்தில் இல்லை என காட்டியவர் நீங்கள்.
ஏழைகள், தரைக்கடைகள், ஆட்டோக்கள், சிறு குறு தொழில் முனைவோர் தான் உங்களின் கிளைண்டுகள். வழக்கறிஞர் பட்டம் கிடைத்து விட்டாலே போதும், பிறந்த நாள் முதல் திருமண நாள் வரை விளம்பரங்கள் ஒன்றாயிரம் இருக்காது. தங்களின் மரணம் வரை எளியவருக்கு கட்டணம் இல்லா வழக்குகள், போராளிகளுக்கு உடன் நின்ற துணிவுகள், இவை எவையும் விளம்பரதாரர் எவருக்கும் இருக்காது. வழக்காடும் திறமை கொண்ட வழக்கறிஞர்கள் பல தங்களின் வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்கும் போது உங்களின் வழக்காடும் திறமை முழுவதும் பெரும்பாலும் கீழிருந்து போராடும் போராளிகளின் வாழ்க்கை மீதே இருந்தது. உரிமைகளுக்காக போராடி வந்த படிக்கட்டுகளில் நாங்கள் தடுமாறிய போது கரம் கொடுத்தவர் நீங்கள். சங்கம் வளர்க்க நீங்கள் விதைத்த விதைகள் பல கிளைகளோடு அசைக்க முடியாத மரமாய் வளர்ந்து நிற்கிறது. தோழர் கழகக்காரர், உழைக்கும் மக்களின் வழக்கறிஞர், வளர்ந்து வரும் இளைய சட்டமானவர்களின் சிறந்த வழிகாட்டி, எளிய மனிதர், மனித உரிமை போராளி, இப்படியெல்லாம் உங்களுக்கு பெயர் உண்டு. ஆனால் அதிகார வர்க்கத்திற்கு தெரிந்தது அந்த பெயர் போஜகுமார் என்று. நீதிமன்றம் புனிதம் என்கின்ற பூச்சாண்டி கதையை நம்பாதவர் நீங்கள். காக்கி சட்டையின் வீராப்புக்கு ரீனல் கோடு போட்டவரும் நீங்களே. எவராலும் எவருக்கும் கட்டுப்படாதவர் என்பார்கள் உங்களை. கட்சி சொல்லிவிட்டது என்றால் மறுநொடியே அதை மீறாதவர் என்பவரும் நீங்களே. பொது உடைமை சிந்தனையாளர், புகழ்ச்சியை விரும்புவதில்லை. உங்களின் அர்ப்பணிப்பை எங்களால் நினைவு கூறாமல் இருக்கவும் முடியவில்லை. கற்பனை கதையின் புனைவுகள் அல்ல நீங்கள், யதார்த்த வாழ்வின் அடையாளம். தோழரின் முதலாம் ஆண்டு நினைவில் எனது சிவப்பு வணக்கங்கள் செலுத்துகிறேன்.